ராசிக்கு எட்டாவது வீடு விருச்சிக ராசி. பித்து பிடிச்சி அலைஞ்சிருந்த உங்க ஜாதகத்துல சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு வந்துட்டாரு. உங்க கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தா ஒன்று சேர போறீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு சுபகாரியங்கள் தடைப்பட்டிருந்தா அந்த சுபகாரியத்தை பண்ண போறீங்க. பல நிலங்கள், சொத்துகள், வண்டி வாகனங்களை இழந்திருப்பீங்க. பல கஷ்டம், பல நஷ்டம், பல அவப்பேறு அவமானத்தை சந்திச்சிருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. குரு, சனி, புதன் மூணு நட்சத்திரங்களுமே உங்க ராசிக்கு அஞ்சாவது வீடு மீன ராசியில சனி பகவானுடைய பெயர்ச்சி. நூத்துக்கு நூறு அரசியல் பிரவேசம் இருக்கிறவங்களோ, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைங்களோ, படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய டென்டல் டாக்டரு, ஒரு டாக்டருக்கு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களோ நூற்றுக்கு நூறு படிப்பீங்க. அண்ணன், தம்பி, அங்காளி, பங்காளி, தனக்கு கற்றுக் கொடுத்த குரு, தனக்கு கொடுக்க வேண்டிய பார்ட்னர், ஃப்ரெண்டுங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டு, ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்து அவங்கள தெளிவு பண்ணிட்டு வந்துக்கிட்டு வந்தா இந்த sani peyarchi ரெண்டரை வருஷம் சூப்பராக வாழுவீங்க. சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவர்க்கும் அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi, நாட்டுடைய நடப்பு, பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய பலன் பலவீனங்கள். முதல்ல நாட்டு நடப்பை சொல்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். குருங்கெட்டாவே கல்வி, குருங்கெட்டாவே உச்சநிலை, குருங்கெட்டாவே மகான். குருன்னு சொன்னா ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய அற்புதமான அதிவீர சக்தி வாய்ந்த ஒரு குருபலன் உடையும். அந்த குரு பகவான் வீட்டில் ஏற்கனவே ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு. அந்த ராகு கிரகம் இருக்கிற வீட்டில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சிக்கிறாரு. சனீஸ்வர பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசியில பெயர்ச்சிக்கிறாரு. மீன ராசியில பெயர்ச்சிக்கிறனால இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம நாட்டுடைய நடப்பு, தமிழ்நாட்டுடைய நடப்பு எப்படி இருக்குன்னு கேட்கறதா சொல்றேன். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வீட்டில் ஏற்கனவே ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகம் பலமா இருக்கு. அந்த பலமா இருக்கிற வீட்டில் மூன்றாவது ஆளா சனி பகவான் பெயர்ச்சிக்கிறாரு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குரு பகவான் சொல்லக்கூட்டவே ஞானம், தெய்வ பலன், அறிவு, உயர்ந்த நிலை, ஒரு வீடு பிரகாசமாகிறதுக்கு இருளை நீக்கி பிரகாசத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த வீட்டில் ராகு பகவான் ஏற்கனவே இருக்கிறாரு. அப்போ இந்த ராகு பகவான் இருக்கிற வீட்டில் சனி பகவான் சொல்லக்கூடிய உச்ச நிலை இருக்க வேண்டிய சனி பகவான் பெயர்ச்சிக்கிறனால திடீர்னு தனவரவு, ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனாக இருக்கிறவன் உச்ச நிலையில் அரசியலில் பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்டில் பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழித்து உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழிலில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்தில் உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்குது. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியலில் மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்லப்போனால் கலைத்துறையில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த sani peyarchi ஆகாது. அப்போ மூத்த உச்ச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு sani peyarchi ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். ராசிக்கு எட்டாவது வீடு விருச்சிக ராசி. விருச்சிக ராசியுடைய அதிபதி அதிதேவதை செவ்வாய். இந்த வருஷத்துக்கு உண்டான யோகங்கள் கொடுக்கக்கூடிய செவ்வாய் தான் உங்களுக்கு ஆதிபத்தியமான அற்புதமான ராசியோடைய அதிபதி. இந்த செவ்வாய் பகவானுக்கு ராசிக்கு அஞ்சாவது வீட்டில் தான் சனி பகவான் பெயர்ச்சி. நீங்கள் யோகக்காரர். இந்த விருச்சிக ராசியில் மூணு நட்சத்திர பாதங்கள் வந்து பலமாகவே இருக்கு. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம், விருச்சிக ராசி அனுஷ்ட நட்சத்திரம், விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். அப்போ குரு, சனி, புதன் மூணு நட்சத்திரங்களுமே உங்கள் ராசிக்கு அஞ்சாவது வீடு மீன ராசியில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதியாகவே இருக்கார். சனி பகவான் உங்கள் வீட்டுக்கு இப்போதான் பெயர்ச்சியாக இருக்காரு குரு பகவான் வீட்டில். இந்த மாதிரி தன்மை இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இனிமே தான் யோகம். பல நிலங்கள், சொத்துகள், வண்டி வாகனங்களை இழந்திருப்பீங்க. பல கஷ்டம், பல நஷ்டம், பல அவப்பேறு அவமானத்தை சந்திச்சிருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. ஏன் பல நஷ்டம் ஆயிருக்கும். உண்ண கூட உணவில்லாத அளவுக்கு பல இன்னல்களை அடைஞ்சிருக்க வேண்டிய ஒரு ஜாதகம், பித்து பிடிச்சி அலைஞ்சிருக்க வேண்டிய ஜாதகம், தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய தன்மை வந்திருக்கக்கூடிய ஜாதக தன்மையும் இந்த விருச்சிக ராசி தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் நல்ல நேரத்துக்கு வரப்போகிறீங்க.
உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு இருந்தால் ஒன்று சேர போகிறீங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு சுபகாரியங்கள் தடைப்பட்டிருந்தால் அந்த சுபகாரியத்தை பண்ண போகிறீங்க. அது மண்ணை வித்தோ பொண்ணை வித்தோ ஏதோ ஒரு சுபகாரியம் இனிமே தான் பண்ண போகிறீங்க. பித்து பிடிச்சி அலைஞ்சிருந்த உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு வந்துட்டார். பலன் கொடுக்க போகிறாரு. நல்ல படிப்பு கொடுக்க போகிறாரு குழந்தைங்களுக்கு. நல்ல பண்புள்ள ஒரு அமைப்பை கொடுக்க போகிறாரு. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைங்க விருச்சிக ராசிக்கார பிள்ளைங்க நல்லா படிக்கும். இந்த ஜாதகத்தில் குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் கலைத்துறையில் பிரகாசமாக வரலாம். ஆன்மீக ஈடுபாட்டில் தெளிவாக வரலாம். சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இப்படி பேங்க் சம்மந்தப்பட்ட படிப்புகளில் வந்து நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு அமைப்பு கிடைக்க போகுது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்க போகுது. அரசியலில் பிரவேசம் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடியவங்களும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கலாம். கொடி பிடிச்சவங்களுக்கு நல்ல நேரம் வருது. உயர்ந்த அமைப்பு வரப்போகுது. யோகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். முருகனுடைய தவ புதல்வர்கள் நீங்கள். உங்கள் ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்ல நிலைமையில உச்ச நிலைமையில வரக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மாலை மாளிகை கட்டலாம், மண்ணும் பொன்னாகும். ஆன்மீக தொடர்புடைய அமைப்பும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்குது. ஏன்னா சனி பகவான் இருக்கார். கோயில் குருக்கள், ஜோசின்னு சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க, இந்த மாதிரியான தன்மைக்காரங்களுக்கும் ஒரு யோகம் இருக்குது. நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பழனி முருகர், இல்லைன்னா திருச்செந்தூர் முருகர். ஏன்னா உங்கள் ராசியில் குரு பகவான் இருக்கார். நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு திருப்பதிக்கு தாராளமாக போகலாம், திருச்சி ஸ்ரீரங்கம் போகலாம். இப்படி முக்கியமான ஸ்தலங்கள், விஷ்ணு பெருமானுடைய ஸ்தலங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஹிஸ்ட்ரி மாறும். என்ன நினச்சி ஏதை நினச்சி நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். முறையான வழிபாடு, அற்புதமான கணவன் மனைவி பிள்ளைங்களோட எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு யோகம்தான். நூற்றுக்கு நூறு அரசியல் பிரவேசம் இருக்கிறவங்களோ, ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைங்களோ, படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய டென்டல் டாக்டரு, ஒரு டாக்டருக்கு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களோ நூற்றுக்கு நூறு படிப்பீங்க. சனி பரமாத்மாவுடைய அமைப்பு பெயர்ச்சி உங்களுக்கு யோகம். நல்ல நிலைமை, நல்ல காலங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வருது. கோட்டை விட்டுறாதீங்க. குலதெய்வத்தையும் வழிபடுங்க, சனி பகவானை அண்ணான்னு வழிபடுங்க, முருகக் கடவுளையும் வழிபடுங்க. இந்த வழிபாடு உங்களை உச்ச நிலையில் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. நல்ல நேரம் கூடி வருது.
நல்லா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு சனிப்பெயர்ச்சி யோகந்தான். கெட்டது எதுவும் பண்ணாதீங்க. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. ஆன்மீக ஈடுபாட்டை தெளிவாக வச்சுக்கிட்டு அற்புதமாக வாழ்ந்தீங்கன்னா அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி தனக்கு கற்றுக் கொடுத்த குரு, தனக்கு கொடுக்க வேண்டிய பார்ட்னர் ஃப்ரெண்டுங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டு ஒரு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்து அவங்கள தெளிவு பண்ணிட்டு வந்துக்கிட்டு வந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி ரெண்டரை வருஷம் சூப்பராக வாழுவீங்க. பல யோகங்கள் உண்டு பண்ணக்கூடிய தன்மை உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அரசனை போல வாழக்கூடிய தன்மை உண்டு விருச்சிக ராசி நேயர்களுக்கு. சிவாய நம.